அப்பாடா, இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு எந்த வேலையும் இல்லை. இன்னைக்கு நல்லா ரெஸ்ட் எடுக்க போறேன்.
ஆமா ஆமா, வாரத்துக்கு ஒரு நாள் தான் இந்த பீஸ்ஃபுல்லான சண்டே வருதுமா.
இன்னைக்கு நான் எந்த சமையலும் செய்ய போறது இல்லைங்க.
கவலையே படாதீங்க மம்மி, நான் ஆல்ரெடி ஆர்டர் போட்டேன், கொஞ்ச நேரத்துல வந்துடும். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹார்ட் பீட் சீரிஸ் உடைய லாஸ்ட் எபிசோட் பார்ப்போமா?
அடடே, யாருப்பா அது பெல் அடிக்கிறது?
ஒருவேளை அந்த சொமேட்டோக்கார வெளியில நிக்கிறானா என்னமோ, ஃபுட் வந்துருச்சு போல.
ஆமா, யார் நீங்க?
அடடே, என் அடையாளம் தெரியலையாம்மா? நான் உன் மாமனார் சைடில் பாபு அங்கிள்மா. உன் கல்யாணத்துக்கு வந்தது, அதுக்கப்புறம் பல வருஷமா வர முடியல, இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
வாங்க மாமா. இந்த ஒரு நிமிஷம் இருங்க, இந்த அடுப்பை அமர்த்திட்டு வந்துடுறேன். ஏங்க, யாரோ சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. அங்க இருக்கிற இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வைங்க.
ஆ சரி, நான் பண்றேன், அவரை வர சொல்லு.
சோஃபா மேல இருக்கிற துணி, கிச்சன்ல இருக்கிற பிளேட்ஸ், நீ எல்லாத்தையுமே மறைச்சு வைங்க, ஒளிச்சு வைங்க, அவர் கண்ணில் படாத மாதிரி. வாங்க மாமா, உள்ள வாங்க.
வாங்க சித்தப்பா, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன்டா மகனே, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, அதான் பார்க்கலான்னு வந்தேன்.
பார்க்க வர்ற ஞாயிற்றுக்கிழமை தான் வரணுமா? இன்னைக்கு மன நிம்மதியே போச்சே.
எம்மாடி, வீட்டை ரொம்ப சுத்தபத்தமா வச்சிருக்கமா.
சோஃபாக்கு பின்னாடி இருக்கிற துணி மூட்டை எட்டி பார்த்தா தானே எவ்வளவு சுத்தம் தெரியும்.
நன்றி மாமா. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஏய் சித்தப்பாக்கு முதல்ல காஃபி டீ ஏதாவது அரேஞ்ச் பண்ணு போ.
அங்கிள், டிவி சீரியல் ஏதாவது பாப்போமா?
அட, எனக்கு நியூஸ் சேனல் தான் பிடிக்கும், அதே வச்சிரு.
சுத்தம், இன்னைக்கு சண்டே அவ்வளவுதானா?
எம்மாடி, எனக்கு நல்ல ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு கொடுத்துரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நல்ல சூப்பர் விருந்து போடு. இன்னும் ஒன்று இங்கே 4 நாள் இருக்கலான்னு வந்திருக்கேம்மா. என்னது 4 நாளா? ஆமாண்டா மகனே, நம்ம சொந்தக்காரி ராக்கா இருக்கல்ல, அவன் மகளுக்கு தான் கல்யாணம். அதை முடிச்சு இருந்துட்டு போலான் தான் வந்திருக்கேன். 4 நாளைக்கு இங்கே தான். நீயும் ரொம்ப நாளாக வாங்க சித்தப்பா வாங்க சித்தப்பான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்த. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
4 நாளா? ஒரு நாள் நிமிஷம் தாங்காதே.
ரொம்ப சந்தோஷம் சித்தப்பா.
அப்பா, எனக்கு வாங்கின பிரியாணியும் புடுங்கி சாப்பிட்டாரு இந்த தாத்தா.
வாரம் பூரா உழைச்சு வாரத்துல ஒரு நாள் நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தா அதை செய் இதை செய்யு வேலை வாங்கியே கொண்டு போட்டு இப்படி நிம்மதியா தூங்குறாரே.
இன்னைக்கு ஒரு சண்டே நிம்மதியா இருக்கலான்னு பார்த்தேனே, 4 நாளைக்கு வச்சு செய்ய கிளம்பி வந்தாரே.
பக்கத்து வீட்டு பாட்டி அப்பவே சொல்லுச்சு, உங்க வீட்டுக்கிட்ட காக்கா கா கா கான்னு கத்திட்டு இருக்குதுன்னு. விருந்தாளி வரப்போறாரு சொன்னார், அது சண்டே வரப்போறாருன்னு சொல்லலையே.
ஹலோ மக்களே, நான் உங்க Deadpool. இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, லைஃப்ல பீஸ் வந்தாலும் டோர் பெல் அடிக்கிற டைம்ல ஃபேட் டிசைட் பண்ணிடும். அதனால நெக்ஸ்ட் டைம் ரிலாக்ஸ் பண்ணும்போது ஹவுஸை மறக்காம க்ளீன் பண்ணி வச்சிருங்க. சும்மா இருந்தா வாழ்க்கை சப்பன்னு இருக்கும். அதனால தான் கடவுள் அனுபவம் கொடுக்க கெஸ்ட்டை அனுப்புறார் போல. <laughs> மேலே இது போல காமெடியான வீடியோஸ்க்கு Azja Medias சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை டங்குன்னு கிளிக் பண்ணி வைங்க. டாடா, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.